கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக I C C T twenty போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம்.
உலகக்கோப்பையின் முப்பத்தி நாலாவது போட்டி பி பிரிவு போட்டி ஆண்டிகுவாவில் இங்கிலாந்து மற்றும் நபீமியாவுக்கு இடையில் நடக்க இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தோம்சம் செய்வதற்கு ரெடியாக இருக்காங்க. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்ற அளவுக்கு. ஏன்னா பல டீம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. ஆனால் மறுபடியும் இந்த போட்டியில் மீண்டு எழுவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கிலாந்துடைய உதயம் வந்து பார்த்திங்கன்னா சனி மந்தனாக வர்றார். அவர் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது கொஞ்சம் சங்கடம்தான். இருந்தாலும் இவங்க நபீமியாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கவிப்பு அது மேலே உட்காந்துருக்கிறது சிறப்பு இல்லை. அந்த வீட்டு அதிபதி பார்த்திங்கன்னா இங்கிலாந்து தலை மேலே உட்காந்துருக்கு. அப்போ இங்கிலாந்தை ஒரு சின்ன அதிர்ச்சிக்குள்ளாக்கினாலும் கூட இந்த போட்டியை வெல்வாங்களா இங்கிலாந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதன் அதிபதி பொன், அதாவது லாபாதிபதி பொன் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறது நல்ல விஷயம். நபீமியாவுடைய லாபாதிபதி மால் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நபீமியாவை தேடி வருது. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு அப்படி இப்படின்னு இருந்தாலும் நிச்சயமாக இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை குறைப்பாங்க அப்படிங்கிறது தெரிகிறது.
இந்த போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்றாலும் கூட ஆஸ்திரேலியா ஸ்காட்லாந்தில் ஆஸ்திரேலியா ஜெயிக்கணும். அப்போ ஆஸ்திரேலியா கையில் தான் என்ன இருக்குது, இங்கிலாந்துடைய குடிமைப்பிடி இருக்குது.
இங்கிலாந்து அணி சூப்பர் எயிட் தகுதிக்கு உள்ளே வந்து மற்ற அணிகளை ஒரு கை பார்க்கறதுக்கு தயாராக இருப்பாங்கன்றது தெரிகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.